வேறு லெவலில் சூப்பரான அதிரடியான எபிசோட் வந்திருக்குனே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு முன்னாடி அந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி நம்ம சேனல் கண்டினியூ ஆதரவு வந்துட்டாங்க. கருணாவும் இந்துவும் பைக்கில் வந்துக்கிட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து அதிகாரிங்க தடுத்து நிப்பாட்டுறாங்க. யாருப்பா நீங்கள் பதினோரு மணிக்கு மேலே இங்கே வந்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி விசாரிக்கிறப்ப ரெண்டு பேர் எதுவுமே சொல்லாமல் அமைதியாக இருக்காங்க. தாலி தொங்குதேப்பா, அப்படி இருக்கும்போது எதுக்காக வந்து கேட்டுட்ருக்க, உங்களோட ஃபோன் நம்பர் மட்டும் கொடுங்க அப்படின்னு சொன்னோன்னே, எதுக்கு சார் அப்படிங்கிறாங்க. எங்களுக்கு தேவைப்படும்பா, சொல்லுன்னா கேளு, அப்புறம் உங்கள் மேலே எங்களுக்கு சந்தேகம் வந்துச்சுன்னா நீங்கள் இந்த டயத்தில் போயிருக்கீங்கன்னா நாங்கள் உங்களை கூப்பிட்டு விசாரிக்கணும்ல, அதுக்காக தான். சரி சார்னு சொல்லிட்டு ஃபோன் நம்பரை வந்து கொடுத்துட்றாங்க. கொடுத்ததுக்கப்புறம் வீட்டுக்கு நம்ம அப்படி தானே போனோம், எங்கேயோ வந்து சுற்றிட்டு போகிற, வீட்டுக்கு போய் என்ன பண்ண போகிற, திருப்பியும் காலையில் ஏஞ்சா வேலை அது இதுன்னு ஓடிக்கிட்டே இருப்பேன், கொஞ்சமாவது நம்ம ரிலாக்ஸ் பண்ணணும், வா சும்மா வந்து காத்தோட்டமாக வந்து பைக்கில் ஒரு ரைடு போகலான்னு சொல்லிட்டு அப்படியே வந்து காதல் பாட்டு மாதிரி ஓடிக்கிட்டு இருக்கு. நம்ம கருணாக்குள்ளே பைக்கை வந்து சூப்பராக வந்து ஓட்டிகிட்டு போயிட்டு ஒரு டீ கடை வாசல் வந்து நிப்பாட்டுறாப்புல. நிப்பாட்டினோன்னே அப்படியே வந்து டீயை வந்து குடிக்கிறாங்க. நீ எப்போதும் இப்படி தான் இருப்பியா, எல்லா விஷயத்தையும் ஈஸியாக ஜாலியாக எடுத்துக்கிட்டு? ஆமாம், எப்போதும் நான் அப்படி இருந்தே பழகிட்டேன், எனக்கு என்ன கவலை இருக்குது, எல்லாமே எங்கள் அண்ணனை பார்த்துக்க போகிறாங்க, நல்ல சாப்பாடு, தங்கறதுக்கு இடம் எல்லாமே கொடுத்துருக்காங்க, அவங்களுக்காக நான் என்ன வேணாலும் செய்வேங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க. ஆனால் என் வாழ்க்கையில் அப்படியெல்லாம் வந்து இருந்ததே இல்லை. அம்மா வந்து போயிட்டாங்க, அப்பா பொறுப்பாக எங்களை வளர்த்தாங்க. இருப்பினும் நான் படித்து முடிச்சதுக்கு அப்புறமேட்டுக்கு என்னால் முடிஞ்ச அளவுக்கு எங்கள் அப்பாவுக்கு உதவி செய்வேன். அவங்க என்னென்னலாம் வேலை பார்க்குறாங்களோ எங்கள் அப்பா மட்டும் தனியாக போராடுறதுக்கு பதிலாக நானும் அவர் கூட நின்று அவருக்கு உதவி செஞ்சு செஞ்சு தூங்கிறது எப்போ சாப்பிட்றதுன்னு தெரியாமையே போய்கிட்டே இருக்கும். ஆனால் தீபா அக்கா அப்படியெல்லாம் கஷ்டப்பட்டதே இல்லை. எல்லா கஷ்டத்தையும் நானே வந்து ஏற்றுக்கிட்டு இப்படியே வந்து போயிட்டே இருக்கேன். ரொம்பவே பாவம் போலையே, அங்கேயும் கஷ்டப்பட்டுருக்கா, கல்யாணத்துக்கு அப்புறம் இங்கேயும் கஷ்டப்பட்டுட்டு இருக்கா. இவளை என்றைக்குமே வந்து கஷ்டப்பட விடவே கூடாது, நம்ம நல்லபடியாக வந்து பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. சரி வீட்டுக்கு போகலாமா, நேரமாச்சு, காலையில் திருப்பியும் உங்கள் அண்ணனுங்க இந்த வேலை பார்க்கணும் அந்த வேலை பார்க்கணும்னு சொல்லுவாங்க, அதுவும் கரெக்டு தான். சரி நீ வயிறு நிறைய சாப்பிட்டியா, டீ பிடிச்சிருந்துச்சா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, ஆ டீ ரொம்ப நல்லா இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு காசு வந்து கொடுத்துட்றாங்க. இது வரைக்கும் எவ்வளோ செலவு பண்ணியிருக்க? ஒரு ரெண்டு லட்சம் செலவு பண்ணியிருப்பேன், கணக்கில் எழுதி வச்சுக்க போறியா? ஏய் வண்டியில் ஏறு, எனக்கு தூக்கம் வருது அப்படின்னு சொல்கிறப்ப, ஏண்டா சொன்னால் கேட்க மாட்டியா என்ன, சொல்லுடா அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே நான் வண்டியில் இப்போ உன் கூட உட்காந்து வரணும்னா அந்த கணக்கு எனக்கு தெரிஞ்சே ஆகணும் அப்படின்னு சொன்னோன்னே யோசிக்கிறாங்க அந்த இடத்துல. நம்ம கருணா இப்போ என்ன உட்கார மாட்டியா? சரி நூற்றி எழுபத்தஞ்சு ரூபா செலவு பண்ணியிருக்கேன், பிரியாணியே நூற்றம்பது ரூபா இருந்துச்சு, அப்புறம் தொட்டுக்கிறதுக்கு ஏதோ ஒரு இதெல்லாம் வாங்கிட்டு வந்து கொடுத்துருக்க, அது எல்லாம் சேர்த்தா முந்நூற்றி இருபத்தஞ்சி ரூபா தானே கொடுத்த. இப்போ டீ வந்து ஒரு பத்து ரூபா பதினஞ்சு ரூபான்னு வச்சா கூட உனக்கு நான் முந்நூற்றி நாற்பது ரூபா தானே தரணும், என்னடா பாதி காசு கேட்குற அப்படின்னு சொல்கிறப்ப, நான் உங்ககிட்ட காசு கேட்டேனா இல்லை கணக்கு வழக்கு இதெல்லாம் பார்க்கணுமா, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, சரி தாயே முந்நூற்றி நாற்பது ரூபா அப்புறம் கூட்டிகிட்டு போனதுக்கு இது எல்லாத்துக்குமே இருக்குது அப்படின்னு மனசில் வந்து நினச்சிக்கிட்டு இருக்காங்க. உடனே பைக்கில் வந்து ஏறி உக்காந்துட்டு அப்படியே வந்து சல்லுன்னு வந்து ஓட்டிகிட்டு இருக்காங்க. வீட்டுக்கு வந்து வந்துடுறாங்க. என்னது அவங்க வெளியில் போயிட்டு வந்தாங்களா இல்லையான்னு தெரியலன்னு சொல்லி ஜெயந்தி வந்து ஒரு பக்கம் வந்து மனசு கஷ்டமாகவே இருக்குது. நம்ம சொல்லியே கேட்கல, கருணா சொல்லியா கேட்பான் அப்படின்னு சொல்லி ஜன்னல் வழியாக திறந்து பார்க்குறாங்க. அந்த இடத்துல அப்பன்னு பார்த்து பைக்கில் அவங்க ரெண்டு பேரும் ஒத்துமையாக வந்து வராங்க. பரவாயில்ல, நான் சொன்னால் கேட்க மாட்டேன்ட்டா, புருஷன் பேச்சை வந்து கேட்குறா, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, அவங்களுக்குள்ள அண்டர்ஸ்டாண்டிங் வந்து இருக்கு போலையே அப்படின்னு சொல்லிட்டு ஏய் சத்தம் போடாமல் கதவை திறன்னு சொன்னோன்னே அப்படியே வந்து வண்டியை நிப்பாட்டிட்டு திருப்பியும் வந்து ரூம்குள்ளே வந்து போகிறாங்க. என்னாச்சு, எதுக்காக அங்கே நின்று எட்டு பார்த்துக்கிட்டு இருக்க அப்படின்னு திவா வந்து கேட்ட உடனே யோசிக்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, தூக்கம் வரல அதனால தான் பார்த்துக்கிட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்லும்போது, ஏய் தூங்கு, காலையில் உனக்கு ஏகப்பட்ட வேலையெல்லாம் இருக்குன்னு சொன்னோன்னே, சரிங்க, ஒரு வேடிக்கை கூட பார்க்க விட மாட்டாங்க, மனசில் எந்த சந்தோஷம் வந்தாலும் இவன் பார்த்துக்கிட்டு சும்மா இருக்க மாட்டான் அப்படின்னு திவாகரை மனசுக்குள்ளேயே வந்து திட்டிக்கிட்டு இருக்காங்க. அப்படியே தூங்க ஆரம்பிச்சிட்டாங்க. நம்ம ஜெயந்தி ஒரு பக்கம் வீட்டுக்குள்ளே வந்த உடனே காசை எண்ணி எடுத்து கொடுக்குறாங்க. முந்நூற்றி நாற்பது ரூபா. என்ன சொல்கிற, எனக்கு முந்நூற்றி நாற்பது ரூபா தர, ஏண்டா நீ என்ன எனக்கு ஹஸ்பண்டா இது எல்லாத்துக்கும் செலவு பண்ணுறதுக்கு அப்படின்னு சொல்லி கேட்ட உடனே, நான் ஒன்றும் அந்த அர்த்தத்துலலாம் வந்து கேட்கல, உன்னை பத்திரமா இங்கேருந்து கூட்டிகிட்டு போயிட்டு கூட்டிகிட்டு வந்திருக்கேன், அப்போனா நீயே வந்து பைக் ஓட்டி சம்பாரிச்சவ தானே, உனக்கு தெரியாதா எவ்வளோ கொடுக்கணும்னு அப்படின்னு சொன்னோன்னே அறுபது ரூபா சேர்த்து வந்து கொடுக்குறாங்க அந்த இடத்துல. சரி சரி போதும் போதும் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி நல்ல லாபம்தான்னு சொல்லி நானூறுரூவா எடுத்து பெட்டியில் எடுத்து வைக்கிறாங்க. இந்துமதி க்யூட்டாக வந்து சிரிக்கிறாங்க. இந்த சிரிப்புக்கு மட்டும் குறைச்சல் இல்லை. ஏய் இப்போ நீ சிரிச்ச தானே, அதெல்லாம் ஒன்றும் இல்லையே, நான் சிரிக்கவே இல்லைன்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்காங்க. காலையில் பொழுது வந்து விடியுது. இந்துமதிக்கு நைட்டு ஃபுல்லாக கருணாவோட ஞாபகம் தான். அவன் எப்படியெல்லாம் நம்மளை வந்து பார்த்துக்கிட்டான், சாப்பிடலைன்னு தெரிஞ்ச உடனே எப்படியெல்லாம் நம்மளை வந்து அக்கறையாக வந்து கவனிச்சுக்கிட்டான்னு இந்துமதி கருணாக்கு கொஞ்சம் முக்கியத்துவம் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. காலையில் வந்து ஏஞ்சிடுறாங்க. ஜெயந்தி வந்து போய் பார்க்கலான்னு போகிறாங்க. அந்த இடத்துல ஜெயந்தி பார்க்கலான்னு போகிறப்ப, என்ன நீ நீங்கள் இங்கே வந்திருக்கீங்க? இல்லைப்பா சும்மா தான் வந்திருக்கேன். சரி அண்ணி நீங்கள் இங்கே உட்காருங்க, நான் போயிட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு அவர் மாட்டுக்கு வெளியில் வந்து வேலை பார்க்கலான்னு அப்படியே வெளியில் வந்து போகிறாப்புல.
என்னக்கா திடீர்னு வந்திருக்கீங்க, நேத்தி நல்லா வந்து பைக்லலாம் ஊர் சுற்றிட்டு வந்திருக்க போல இருக்கே அப்படின்னு சொல்கிறப்ப, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நீ தான் நேத்தி கருணா வாங்கி கொடுத்த சாப்பாடெலாம் சாப்பிட்ருக்க போல இருக்கே, நான் அவ்வளோ சொன்னேன், நான் டீ போட்டு தரேன்னு சொன்னேன், அதை கூட நீ வேண்டான்னு சொல்லிட்டு போக ஆரம்பிச்சிட்டேன். ஆனால் கருணா சொன்னால் மட்டும் கேட்குறியாமே, அதில் என்ன இருக்குது? அன்பு, பாசம், காதல் இது எல்லாம் வந்துருச்சா? சும்மானு இருங்கக்கா, நான் அவனுக்கு வாங்கி எனக்கு கொடுத்தான்னா நான் இல்லைன்னு சொல்லலை, ஆனால் நான் காசு கொடுத்துட்டேன். என்னது காசு கொடுத்தியா? ஏய், அவன் உனக்கு தாலி கட்டின புருஷன், அவன் வாங்கி கொடுத்ததுக்கு எதுக்கடி நீ காசு கொடுக்குற? அப்படிலாம் இல்லைக்கா, செலவு பண்ணதுக்கு கணக்கு கரெக்டாக இருக்கணும்ல, அதனால தான் காசு கொடுத்தேன். சரி, கருணாவை பற்றி நீ என்ன நினைக்கிற, என்ன அபிப்பிராயம் உனக்குள்ளே இருக்குது அப்படின்னு சொல்லும்போது, என்னக்கா அவருக்கு எதுவுமே தெரியல, எல்லா விஷயத்துலையுமே வந்து சேர்த்துக்கவே முடியாது, என்னடி சொல்கிற அப்படின்னு நம்ம ஜெயந்தி வந்து கேட்குறாங்க. ஆமாம், அண்ணன் சொன்ன விஷயத்த வந்து செய்வேன், அண்ணனுக்காக தான் நான் இருப்பேன், ஒரே ஒரே அண்ணன் புராணம் தான் எப்போதுமே. ஓ, உன்கிட்டயும் அண்ணன் புராணம் தான் பேசுகிறானா? அவனுக்கு ஒன்றுமே தெரியாது, அவனை எதுவுமே கற்றுக்கவே கூடாதுங்கிற அளவுக்கு புருஷனும் சுகுணாவோட புருஷனும் முடிவு பண்ணிட்டாங்க. எதுக்காக? ஏன் பெரியவர் எதுவும் கேள்வி கேட்கலையா நம்ம தாத்தா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இல்லைம்மா, பெரியவர் பேச்செல்லாம் வந்து இங்கே எடுபடாது, அதுவும் கருணா விஷயத்தில் எதுவுமே வந்து கேட்க முடியாது, சுகுணாக்கும் எனக்குமே அவரால் ஏதாவது சொன்னால் கூட செய்ய முடியாது. அப்படி இருக்கும்போது கருணாக்காக பேசி என்ன வந்து கிடைக்க போகுது, நீயே யோசிச்சு பாரு. இப்படி எல்லாமா கூட இருப்பாங்க. இந்த வீட்டுக்கு வந்தால் தான் உனக்கு எல்லாமே வந்து புரிய வருதே. ரெண்டு மூணு நாள் இங்கே நீயே இருந்திருக்கல்ல, உனக்கே தெரியுதுல்ல இவங்க எப்படிப்பட்டவங்கன்னு. அப்படி இருக்கும்போது உனக்கே தெரியும். தயவு செஞ்சு கருணா ரொம்ப நல்ல மனசு சுக்கு சொந்தக்காரமா, அவனுக்கு ஏதாவது உனக்கு தெரிஞ்சதை கற்றுக் கொடு. நீ கற்றுக் கொடுக்கறத அவன் புரிஞ்சுக்கிட்டு எது நல்லது எது கெட்டதுன்னு தெரிஞ்சுப்பான். கல்யாணத்துக்கு முன்னாடி அவன் அண்ணன் சொல்கிறது தான் வேத வாக்குன்னு நினச்சிக்கிட்டு இருப்பான். அவனை நீ தான் மாற்றணும். கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக உன் பக்கம் அவனை கொண்டு வா. இது என்னோட வேலையா, நான் எதுக்காக வந்திருக்கேன்னு உனக்கு தெரியும்ல அப்படின்னு சொல்லி ஜெயந்தி கிட்ட வந்து பேசும்போது, நீ சொல்கிறதெல்லாம் வாஸ்தவம் தான், கருணாவும் பாவம்மா, அவனுக்கும் யாரும் இல்லைம்மா, உனக்காவது அப்பா அம்மா சொந்த பந்தம்னு சொல்கிறதுக்காவது ஆள் இருக்காங்க, அவனுக்கு அப்படியெல்லாம் இல்லை. கருணாவோட கதையை நான் அப்புறமேட்டு உன்கிட்ட சொல்கிறேன், திவா கூப்பிடுவாப்புல, நான் போகிறேன்னு சொல்லிட்டு ஜெயந்தி மாட்டுக்கும் போகிறாங்க.